தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் வந்து அதிகமாக வந்து படுற இடம் திருவண்ணாமலை.
சூரியனோட கதிர்வீச்சு. திருவண்ணாமலை.
சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சாங்கன்னா, அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் சுற்றி வரும்போது நெகட்டிவான வார்த்தைகளை பேசும்போது தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அருள் கொஞ்சம் குறையும். சந்தன பவுட்ரு வாங்கி கொஞ்சம் ஜவ்வாதுமும் பன்னீரும் கலந்து ஒரு சந்தனத்தில் ஒரு லிங்கம் பிடிச்சு கிரிவலம் சுற்றி வந்து சிவன்கிட்ட காமிச்சு ஒரு தீபாரதனை காமிச்சு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒரு வெத்தலை மேலே அந்த லிங்கத்தை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாச்சுன்னா அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவனுடைய சக்தி உங்கள் வீட்டுக்கு வரும். திருவண்ணாமலையில் வரக்கூடிய பௌர்ணமிகளில் மாதம் மாதம் பௌர்ணமி வரும். சிவலிங்கத்தை கையில் எடுத்து பூஜை பண்ணுறவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கும். அந்த சிவலிங்கத்துக்குள்ளேயே சந்தனம் ப்ளஸ் சந்தானம், கல்யாணம் ஆன உடனே குழந்தை வேணும்பாங்க. இதுக்கு எல்லாமே இந்த அக்னிபுரீஸ்வரர்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கேங்கம்மா.
திருவண்ணாமலை அப்படிங்கிற பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கிரிவலம் அப்படிங்கிறதா.
ஆமாங்க,
வீட்டுல இருந்து நிறைய நேரங்கள் ஒதுக்கி திருவண்ணாமலையில கிரிவலத்துக்காக போறோம்.
கண்டிப்பாக.
நம்ம வீட்டுல இருந்து போகும்போது இந்த ஒரு சின்ன விஷயத்த உங்க கையில எடுத்துட்டு போனீங்கன்னா சிவன் அப்படிங்கிறவருடைய பரிபூரணமான அருளை நீங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வரலாம் அப்படின்னா, நீங்க ஆதி காலத்துல இருந்து நிறைய விதமான பரிகாரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சரி. ஆ ஆமாங்க,
பரிகாரம் அப்படின்னாலே உங்களோட ஞாபகங்கள் தான் நிறைய பேருக்கு வரும்.
கண்டிப்பாங்க.
ஸோ நீங்க ஒரு சின்ன விஷயத்த இந்த விஷயம் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளோட நேயர்களுக்கு சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
கண்டிப்பாங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போது நீங்கள் திருவண்ணாமலை பற்றி கேட்டோன்னேங்கம்மா, இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒரு சிவன் வந்து திருவண்ணாமலையில் பிரதிஷ்டை, பெரிய பிரதிஷ்டை.
திருவண்ணாமலை.
இந்த உலகத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த அந்த காலத்தில் திருங்கிற பட்டம் வந்து ராஜராஜ சோழன் வச்சாங்க. அது அண்ணாமலையார். ஆனால் திரு அண்ணாமலை, காலப்போக்கில் திருவண்ணாமலை, இப்படியெல்லாம் அந்த காலத்தில் பேர் சூட்டி அந்த கோயிலை எல்லா கிரிவலத்தை விட திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு கிலோமீட்டர் ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறேன்.
திருவண்ணாமலை.
கரெக்டுங்களாங்கம்மா?
ஆமா ஆமா.
அது பதினாறு கிலோமீட்டர் வருதுன்னு நினைக்கிறேங்க.
ஆ.
அது பதினாறு செல்வத்தையும் தாண்டி தாண்டி போகிறதுக்காகத்தான் பதினாறு கிலோமீட்டர் முதல் வருது. நம்ம பதினாறு கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றணுமா அப்படின்னு கூட நினைப்பாங்க. அது ஏன் பதினாறுன்னு வச்சாங்க அப்படின்னா, அந்த பதினாறு அளவுக்கு கிரிவலத்தை அந்த அளத்தில் போட்டு ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள், யோகிகள் எல்லாம் முதல்ல கிரிவலம் சுற்றி வந்து அதுக்கப்புறம் தான் சிவனை போய் அவங்க கண்ணில் பார்த்துருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி யாரும் பார்க்கல. ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா ஒரு ஆதீனத்தை கூட்டிகிட்டு வருவாங்க.
ம்.
ஆதீனத்தை கூட்டிகிட்டு வந்து அந்த பூர்ணாகதி சமர்ப்பணம் பண்ணி, கடவுளே இந்த உலக மக்கள் நலனுக்காக இந்த கோயிலை உருவாக்குறாங்க, இந்த சிலைகளுக்கெல்லாம் சக்தி கூடி எல்லா மக்களுக்கும் சாமியாக இருந்து அருளாட்சி பெற்று இந்த நாடு ந நலமெல்லாம் செழிஞ்சு நல்ல ஒரு வறுமை இல்லாத வாழ்க்கை வாழணும்னு சொல்லி அந்த ஆதீனத்தில் இருக்கக்கூடிய பெரியோர் வந்து அவர் பூர்ணாகதியை சமர்ப்பணம் பண்ணி இந்த அக்னியில் இருக்கக்கூடிய யாகத்தில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் கொண்டு போய் கலசத்துக்கு செலுத்தி அதை எடுத்து கொண்டு போய் கலசத்து மேலே கொண்டு போய் கும்பாபிஷேகம் பண்ணி அந்த தெய்வத்தை நிலநாட்டி பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
பண் செலுத்தி
அப்படி பண்ணும் காலத்தில் அந்த ஆதீனமெல்லாம் ஏன் நடந்து வந்தாங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து ஆதி காலத்தில் நல்ல ஒரு புண்ணிய வயிற்றுல பிறந்து தவமாக தவம் இருந்து ரொம்ப தியான நிலையிலிருந்து பல சித்தர்களுடைய வம்சாவளியை கடந்து வந்து ஆதீனமாக உருவாகினது தான் ஆதீன வம்சம்.
ஆதீன வம்சம்.
அவங்க இந்த பாதையில் நடந்து போன அந்த புண்ணியம் அதில் இருக்கும் இல்லைங்களா, அதனால அது மேலே நீங்கள் நடந்து போகும்போது அந்த புண்ணியம் நமக்கும் வரும்.
ம்.
அதுக்காகத்தான் கிரிவலம்னு பேர் வந்ததுங்க. அந்த காலத்தில் அங்க பிரதர்ஷனம் வந்து கோயிலை சுற்றி பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
கோயிலை சுத்தி பண்ணுவாங்க.
அது எதுக்காக அங்க பிரதர்ஷனம் பண்ணுறாங்கன்னா, இவங்க உடம்பை வறுத்தெடுக்கிறதுக்காக அல்ல.
ம்.
அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது எல்லா ஆதீனங்களும் வந்து கும்பாபிஷேகத்தன்னைக்கு வந்து அந்த பாதம் பட்டுட்டு போன புண்ணியம் அந்த இடத்துல இருக்கும்.
ம்.
இவங்க உடம்பை உருட்டி கொண்டுட்டு போய் அந்த ஆதீனம் அப்படி அங்க பிரதர்ஷனம் பண்ணும்போது அந்த உடம்புல ஒரு துளி பட்டாலும் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய பாவம் கொஞ்சம் குறையுமா, அதுக்காக அங்க பிரதர்ஷனம் உருவாக்குனாங்க.
ம்.
சரி, அங்க பிரதர்ஷனமே உடம்பவே அப்படி வந்து பதினாறு கிலோமீட்டருக்கு வந்து நம்ம சுத்த முடியாது இல்லைங்களா, அதனால பாத யாத்திரையாக கிரிவலமாக போய் சிவனை வந்து கும்பிட்டு வாங்கன்னு முன்னோர்கள் வகுத்து வச்சாங்க.
பதினாறு
இன்றைக்கி அந்த கூட்டம் தான் இன்றைக்கி வந்து திருவண்ணாமலையில் இருக்குது.
திருவண்ணாமலை
இப்போ ஏற்பட்ட திருவண்ணாமலையில் அக்னிபுரீஸ்வரர் தான் அவர். அப்போ இருக்கிறதுலையே சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் வந்து அதிகமாக வந்து படுற இடம் திருவண்ணாமலை.
சூரியனோட கதிர்வீச்சு திருவண்ணாமலை.
அந்த லிங்கத்துக்கு மட்டும் அக்னிபுரீஸ்வரர். யாருக்கெல்லாம் சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சாங்கன்னா அக்னியுடைய சக்தி இவர் உடம்புல வைப்ரேஷன் வரும்னு விஞ்ஞானபூர்வமாக ஆதி காலத்தில் வச்சுருக்காங்க.
ம்.
அதனால அது அக்னிபுரீஸ்வரர்னு வச்சுக்கிறாங்க. சூரியன் எல்லா பக்கம்தான் அடிக்குது, ஆனால் அந்த கோவிலுக்கு மட்டும் அக்னிபுரீஸ்வரர்னு வச்சதுக்கு காரணமே அங்கே ஒரு டைரெக்டாக ஒரு சந்திரகாந்த கல்லும் சூரியகாந்த கல்லும் அந்த இடத்துல இருக்குது.
ம்.
அதனால தான் எட்டு பக்கம் நந்தி வச்சு அஷ்டத்துக்கு நந்தி வச்சு பூஜை பண்ணி அந்த அஷ்டத்துக்கு நந்திக்கும் உள்ளுக்குள்ளே தான் அந்த சிவலிங்கத்தினுடைய சக்தி உள்ளே வந்து ரகசியமாக இருக்குதுங்க. அதுக்கு அடியில் கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் அடிக்கு கீழே எத்தனையோ பாசனங்கள் அஷ்டபந்தனங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அந்த இடத்துல எந்த விதமான பாதிப்புகள் யாருக்கும் வரக்கூடாதுங்கிறக்காக அந்த மலையை உருவாக்கி அந்த மலைக்குள்ளே அந்த சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணி அந்த ஊருக்குள்ளே எந்த ஒரு தோஷங்கள் இருக்கக்கூடாதுன்னு சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் அந்த கோவில். அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் சுற்றி வரும்போது இப்போ நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டு கிரிவலம் போகிறோங்க.
ம்.
ஏன் ஒரு நீங்கள் வந்து ஒரு சிவபுராணம் படிச்சுக்கிட்டே கிரிவலம் போனீங்கன்னா சிவனோட வாசத்திலேயே வாழலாம் இல்லையா? அப்போ கிரிவலம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் எதோ நம்ம பேசி நெகட்டிவாக இருப்போம்.
கிரிவலம்.
அந்த கோயிலுக்கு போனால் பாசிட்டிவ் எனர்ஜி நடக்கும்.
ம்.
அந்த பாசிட்டிவான கோவிலில் போய் நம்ம நெகட்டிவான வார்த்தைகளை பேசும்போது தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அருள் கொஞ்சம் குறையும்.
குறையும்.
அப்போ அந்த பாசிட்டிவாகவே நம்ம வீடு வாசல்லாம் வலித்து சுத்தப்படுத்திட்டு நீங்கள் கிரிவலம் சுற்றி வரும்போது நீங்கள் வீட்டில் முதல் போய் நாளை காலை பௌர்ணமிக்கு பாத யாத்திரை போகிறீங்க, இல்லை இரவில் நீங்கள் பாத யாத்திரை போகிறீங்கன்னா சிவனைத்தானே நம்ம வந்து சுற்றி வர போகிறோம்.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நந்திக்கு சந்தன காப்பு போட்டு பூஜை பண்ணுவாங்க.
சந்தன காப்பு போட்டு பண்ணுவாங்க.
அப்போ சந்தனத்தில் வந்து கொஞ்சம் சந்தனம் நம்ம கடையில் கிடைக்கும், சந்தன பவுட்ரு வாங்கி கொஞ்சம் ஜவ்வாதும் பன்னீரும் கலந்து ஒரு சந்தனமாக உருட்டி ஒரு சந்தனத்தில் ஒரு லிங்கம் பிடிச்சு அந்த லிங்கத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சு வீட்டிலையே ஒரு தளவாழை இலை விரித்து சந்தனம் வச்சு அந்த சந்தனத்துக்கு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு தேங்காவில் உடைச்சி, சிவபெருமானே உங்களை நான் கிரிவலம் வந்து திருவண்ணாமலையில் போய் நான் சுற்றி வரப்போகிறேன், என்னுடைய மகளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது குழந்தை கிடைக்கணும், என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகலைன்னா எனக்கு திருமணம் நடக்கணும், என்னுடைய கடன் எங்களுடைய குடும்பத்துக்கு கடன் தீராத கடனுக்குனால இந்த கடனெல்லாம் எனக்கு தீரணும், இப்படி பிரார்த்தனை பண்ணி அந்த லிங்கத்தை பிடிச்சி பூஜை பண்ணி ஒரு முறை மட்டும் அந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு மண் சொப்புலையோ இல்லை ஒரு செம்பு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு பித்தளை பாத்திரத்துலேயோ அந்த லிங்கத்தவே எடுத்து பூஜை பண்ணி அதை பத்திரமா எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு முறை பாத யாத்திரை போய் கிரிவலம் சுற்றி வர்றீங்க.
ம். ம்.
அந்த கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சுற்றும் போது முன்னாடி நின்று சிவபெருமானை இந்த சிவனே சிவனை நான் சுற்றுறேன்னு சொல்லி அந்த சிவனை கையில் எடுத்து மனசார நீங்கள் சாமி கும்பிட்டு அது பூஜை பண்ணி அந்த சிவனுடைய சக்தி அருளெல்லாம் இருக்கணும்னு சொல்லி அந்த பதினாறு கிலோமீட்டரும் இந்த சிவனை தத்துருமை எடுத்துகிட்டு போய் சிவபுராணம் பாடி சிவனுடைய பக்தி பாடல்கள் பாடி பஜனை படித்து போக போக நமச்சிவாய சொல்லி சிவாய நமக சொல்லி நீங்கள் எல்லாம் சுற்றி வரக்குள்ளே ஒரு ஆயிரத்தெட்டு சிவாய நம சொல்லிடுவீங்க, நமச்சிவாய நமக சொல்லிடுவீங்க.
ம். சிவாய சொல்லிடுவீங்க.
இதெல்லாம் சொல்லி என்னுடைய கஷ்டமெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இந்த சிவனை கையில் எடுத்து நம்ம கர்மா குறைக்கிறக்காகத்தானே இந்த சிவலிங்கத்தை கையில் எடுக்கிறோம். அதுக்கு இந்த நம்ம ஆதிகால பரிகார புத்தகத்தில் இந்த உலக மக்களுக்காக விளக்கு போடுறதுக்கும் இந்த மாதிரி ஆன்மீகத்துக்கு நானே ஒரு ஒரு புத்தகத்தில் ஆறு வரிகள் எழுதியிருக்கேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு நீங்கள் ஒரு சூடத்தை பற்ற வச்சோ விளக்கு பற்ற வச்சோ சாமி கும்பிட்டுட்டு இந்த சிவலிங்கத்தை எடுத்து பதினாறு கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றி வந்து சிவன்கிட்ட காமிச்சு ஒரு தீபாரதனை காமிச்சு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒரு வெத்தலை மேலே அந்த லிங்கத்தை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாச்சுன்னா அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவனுடைய சக்தி உங்கள் வீட்டுக்கு வரும்.
கர்மாவினை.
இதனால் கடன் சுமைகள் குறையும்.
அதாவது குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். பெரிய சட்டச்சிக்கல் பிரச்சனையில் இருந்து சொத்து எனக்கு கைகூடி வரலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு அது கைகூடி வரும். இது வாழ்க்கையில் ஒரு முறை செய்தாலே போதுமானது. ஆனால் சாதகத்திலையும் சாஸ்திரத்திலையும் என்ன சொல்லுதுன்னா, ஏழு கிழமைகள் இருக்கிறனால ஏழு பௌர்ணமிக்கு மட்டும் சிவலிங்கம் பிடிச்சி வச்சு, ஏழு பௌர்ணமிக்கு சந்தனலிங்கம் பிடிச்சி பதினாறு முறை, அதாவது வந்து பதினாறு கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றி வந்து மனசார நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா ஏழு ஏழு தலைமுறை சாபமோ பாவமோ கர்மமோ அன்றோடு நிவர்த்தி ஆகும்னு திருவண்ணாமலை ஈஸ்வருடைய ஆதிக்கத்தில் அந்த சாஸ்திரத்தினால் அது உருவாக்கப்பட்டது.
பதினாறு கிலோமீட்டர். கண்டிப்பா திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் போவாங்க ஐயா. அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஏன்னா சந்தனம்ங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா குரு.
ம்.
ஏன் உங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா சந்தனம்ங்கிறது குரு. இந்த சந்தனம்னா குருவோட அம்சம், அதோட நிறம் வந்து மஞ்சள்.
நன்றி.
சந்தனம் மஞ்சள் தான். நீங்கள் கர்மாங்கிறது சனி. நம்ம கர்மாங்கிற சனியுடைய கர்மாவை குறைச்சி குருவோட அம்சத்தை கையில் எடுத்துட்டு நீங்கள் கிரிவலம் வந்து அழகாக சுற்றி வந்து அந்த சிவன்கிட்ட தீபாரதனை காமிச்சு அந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போகிறதே உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமான லிங்கம் இல்லைங்களா?
பெரிய பொக்கிஷம்.
அந்த லிங்கம் சூரிய ஒளி பட்டு காஞ்சிருச்சுன்னா ஒரு வருஷமானாலும் நீங்கள் பிச்சு போகாமல் அந்த லிங்கம் பிக்காது.
ம்.
எப்போவுமே லிங்கத்தை நீங்கள் பிடிச்சு கொஞ்சம் சூரிய ஒளியில் வச்சு நீங்கள் நல்லா காய வச்சிட்டிங்கன்னா அந்த லிங்கத்தோட உருவை நீங்கள் எப்படி பிடிச்சிங்களோ அது ஒரு இத்தனையும் கூட வராது, அப்படியே தான் இருக்குங்க.
ம்,
ஒரு வருஷம் ஆனாலும் அது மேலே ஏதாவது தண்ணி பட்டால் மட்டும்தான் அது கரையுமா ஒழிஞ்சி, அந்த சிவலிங்கத்தை நீங்கள் சும்மா உருட்டி கையில் வச்சுருந்தாலும் அது நீங்கள் உடைக்க வரைக்கும் அந்த லிங்கத்துக்கு அந்த சக்தி வந்து அந்த சந்தனத்துக்கு அந்த பவர். அதனால தான் அந்த குருவோட அம்சங்க அது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, வயசானவங்க இருக்காங்க, நீங்கள் ஒரு வார்த்தை கேட்கலாம், எங்களால் கிரிவலம் சுற்றி வர முடியாது.
நான் அடுத்து அதான் ஐயா கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா பதினாறு கிலோமீட்டர் நிறைய பேரால அவங்களோட பாதங்களால அதனால அங்க நடந்து போக முடியாது.
ம் ம்
அதனால ஆட்டோ, டூ வீலர் அந்த மாதிரி நிறைய வாகனங்கள் மூலியமா அந்த பதினாறு கிலோமீட்டரையும் சுத்துறாங்க. அது எந்த அளவுக்கு பயன் தரும்னு நினைக்கிறீங்க ஐயா?
இல்லை அதாங்க, வாகனங்கள் சுற்றி வர்றதும் கூட முடியாத சூழ்நிலைக்கு விஞ்ஞானத்தை பொருத்திக்கிறாங்க. இந்த வயசான பெரியவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பெத்த உள்ள கஷ்டப்படுதே, நான் கோயிலில் போய் வேண்டுதல் வைக்க முடியலையேங்கிற கவலை, பெத்த மகனுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு கவலை, ஆனால் என்னால் கால் வலிங்க, என்னால் திருவண்ணாமலையில் போய் நடக்க முடியாது, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு என்னென்னு கேட்டால், அதே சிவலிங்கத்தை வீட்டில் பிடிச்சி நீங்கள் பூஜை பண்ணுறத சந்த பிரதோஷத்தன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அந்த சந்தனத்தில் லிங்கம் பிடிச்சி வச்சு தலவாழை இலை விரித்து அவளுக்கு கல்கண்டு பெருச்சம்பளம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி, சிவனே என்னால் வர முடியாதனால நான் உன்னை எது கொண்டு கும்பிட்றேன், எப்படி எது கொண்டு கும்பிட்றேன் அப்படின்னு என்ன, இங்கிருந்து நான் உன்னை எது கொண்டு கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய மக்களுக்கெல்லாம் வந்து இந்த கஷ்டகாலமெல்லாம் குறைஞ்சு கவலையெல்லாம் நீங்கி பட்ட துன்பமெல்லாம் போய் தீராத பிரச்சனையெல்லாம் தீர்ந்து மனசார நல்லா இருக்கும்னு சொல்லி பௌர்ணமி அன்னைக்கே நீங்கள் சிவலிங்க வீட்டில் பிடிச்சி வச்சு சந்தனத்தில் அந்த பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை போக முடியாதவங்க அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கும் பௌர்ணமி நிலவு வரும் இல்லைங்களா?
ம். எது கொண்டு கும்பர் இங்க இருந்து உன்னை எது கொண்டு கும்பர். கண்டிப்பா.
அப்படி முடியாதவங்க அந்த சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு இந்த மாத பௌர்ணமி அன்னைக்கு எந்த பிள்ளைகள் கஷ்டப்படுதோ அவங்களுக்கு பூஜை பண்ணி அந்த பெத்த தாய் வந்து அந்த லிங்கத்தை அவங்க வீட்டுக்கு கொடுத்து விடலாம். தாயோட பிரார்த்தனை அந்த லிங்கத்தில் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த லிங்கம் அவங்க வீட்டுக்கு போனதுனால அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குமல்ல. இப்படி ஒரு நாலு பிள்ளைய அவங்க பெற்றிருந்தாங்கன்னா நாலு மாதம் நாலு லிங்கம் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு சீதனமாட்ட கொடுத்து விட்டாலே அந்த தாய் வீட்டு சீதனமே அந்த சிவலிங்கமாக இருக்கட்டுமே இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ என்ன நினச்சிக்குவாங்க, அடடா என்னோட பெற்ற தாய் எனக்காக பூஜை பண்ணி இந்த லிங்கத்தை கொடுத்துருக்குது, இந்த தாயோட ஆசீர்வாதம் அதில் இருக்கிறனால நம்ம பொக்கிஷமாக வச்சு கும்பிடணும்னு நினச்சி மகனோ மகளோ யாராக இருந்தாலும் வச்சு அவங்க பூஜிக்க பூஜிக்க தாய் அந்த வீட்டில் இல்லைனாலும் தாயோட லிங்கம் அங்கே வந்துருச்சுன்னா அந்த சக்தியும் பார்வதி தாயாரும் சிவனும் அங்கே இருக்கிறது போல தான் அர்த்தம் இல்லைங்களாம்மா?
நீங்க கொடுத்துருக்கு. கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்படி வந்து திருவண்ணாமலையில் வரக்கூடிய பௌர்ணமிகளில் மாதம் மாதம் பௌர்ணமி வரும். சிவலிங்கத்தை கையில் எடுத்து பூஜை பண்ணுறவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்குள்ளேயே சந்தனம் ப்ளஸ் சந்தானம், கல்யாணம் ஆன உடனே குழந்தை வேணும்பாங்க.
ஆ, சொல்லுங்க. குழந்தை
இதுக்கு எல்லாமே இந்த அக்னிபுரீஸ்வரர். ஏன்னா அக்னிபுரீஸ்வரர் வந்து சூரியன். சூரியன் என்பது யார் அப்படின்னு கேட்டால் அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தானே ஒரு குழந்தை உருவாகுது. அப்போ சூரியனுடைய பிம்ப ஒளியோட சக்தி அந்த அக்னி பகவானுடைய ஈஸ்வரர் அங்கே அக்னிபுரீஸ்வரருக்கு இருக்கிறனால தான் அங்கே அந்த பவர் வந்து வேலை செய்யுதுங்க. அதனால நம்ம அந்த அக்னிபுரீஸ்வரரை நினச்சி அந்த சிவலிங்கத்தை பிடிச்சிட்டு போய் அங்கே போகும்போது அங்கே இங்கே சந்தனம் என்பது குரு அம்சமாயிருது, அது அக்னிபுரீஸ்வரர் வந்து சூரியன் அம்சமாயிருது.
குரு அம்சம்.
அப்போ சூரியனும் குருவும் சேர்ந்தால் அது சிவராஜ யோகமாக மாறிடுது இல்லைங்கன்னு.
கண்டிப்பா.
யாருக்கெல்லாம் அந்த குருங்கிறது வந்து அம்சம் வந்து குரு தாங்க, அக்னிபுரீஸ்வரர் வந்து சூரியன்.
குருதான்.
இந்த குருவும் சூரியனும் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சேர்ந்திருக்குதோ அவங்களுக்கு சிவராஜ யோகம் என்று பொருள். சிவராஜன், சிவனுக்கே ராஜயோகமா, அப்போ சிவராஜ யோகம் அந்த ஜாதகத்தில் இருக்குமா.
ராஜா.
அப்படி இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோ அவங்க தாத்தாவோ அவங்க கொள்ளு பாட்டனோ கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு போவாங்க.
ஓ.
ஏன்னா ஏழு ஏழு தலைமுறை பாவத்தை தீக்கிறதுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சா முன்னோர்கள் சாவை நீங்குங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அந்த அப்பேற்பட்ட சக்தி உள்ளதை அது குரு அம்சம் அது செய்யும். அப்போ நீங்கள் குருவை கையில் எடுத்து சிவலிங்கத்தை கையில் சந்தனத்தை லிங்கம் பிடிச்சாலே உங்கள் உடம்புல குரு அம்சம் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ குரு தோஷம் வந்து கோடி தோஷம் நிவர்த்தி ஆகும். குரு பார்த்தால் கோடி தோஷம் நிவர்த்தி ஆகும்.
கோடி தோஷம்.
அப்போ குருவோட அம்சம் வந்து இனிமேல் எல்லாத்துக்கும் வரப்போகுதுங்க. நம்ம இந்த ஊர் நாடு மக்கள் எல்லாத்துக்குமே யார் யாருக்கெல்லாம் அந்த குழந்தைகள் மெயின் இந்த படிக்காமல் இருக்காங்க இல்லைங்க, அவங்களுக்கு தான் இந்த சிவலிங்க பூஜை பண்ணி படிக்கணும்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா குருன்னா குழந்தை தானே.
குழந்தை
அந்த காலத்தில் பெரியவங்கன்னு சொல்லுவாங்க, ஒன்று குருன்னா குழந்தைப்பாங்க. எந்த குழந்தைகளெல்லாம் படிப்பில் மந்தமாக இருக்குதோ, முன் படிக்க பின் மறக்க, படித்தது மறந்துடுவாங்க இல்லைங்களா?
படிப்புல மந்தமா இருக்கும். மறக்க.
அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு சந்திரகாந்த கல் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிறனால சந்திரன் என்பது மதின்னு சொல்லுவாங்க.
ம்.
சந்திரனா மதினா சந்திரன், சூரியன்கிற சூரியன், சந்திரனா மதின்னு சொல்லுவாங்க.
மதி.
இந்த மதியோட சக்தி பௌர்ணமி அன்னைக்கு அதிகமாக கூடுங்களா.
ம்.
அதனால தான் குழந்தைகள்லாம் கிரிவலம் சுற்றி வரும்போது அந்த மதி சக்தி அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு அறிவு சக்தி வந்து கைகூடுங்கிறதுக்காகத்தான் சில கோவில்களில் மட்டும் சந்திரகாந்த கல் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அந்த சந்திரகாந்த கல் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மதி வேலை செய்யும். அந்த மதி வேலை செய்யறதுனால தான் அந்த காலத்தில் விதி மதி கதின்னு சொன்னாங்க.
மதி
அதனால அந்த மதி வேலை செய்யும். அப்போ அவங்கள மாதிரி இருக்கிறவங்க இந்த பௌர்ணமிக்கு என்னுடைய கல்வி என்னுடைய குழந்தைக்கு நல்லா இருக்கணும், நான் படித்து பாஸ் ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும், நான் ஒரு ஜட்ஜ் ஆகணும், நான் பெரிய லெவலில் உயர்ந்த அந்தஸ்துக்கு வரணும், நான் ஒரு இராணுவமாக இருக்கணும், இப்படி எல்லாம் உங்களோட குறிக்கோள் வச்சு ஒவ்வொரு படிப்பும் படிக்கிறாங்க இல்லைங்களா.
பாசம்.
அவங்க ஒரு லிங்கத்தை பிடிச்சு வச்சு அந்த குழந்தைகள் ஸ்கூலில் இருப்பாங்க, ஹாஸ்டல் இருப்பாங்க, வர முடியாது. ஆனால் அந்த குழந்தைக்கு லிங்கம் பிடிச்சி கொடுத்து தாய் கிரிவலம் சுற்றி வரலாம்.
தாய்க்குள்ள
எப்படி தாயோ தகப்பனோ அவங்களோட உறவுல குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட அந்த குழந்தை கல்வி நல்லா. இப்போ நான் ஒரு காணிக்கை கொடுக்குறேன், அம்மா ஒரு நூற்றி ஒரு ரூபா நான் திருவண்ணாமலைக்கு என்னால் வர முடியல, நீங்கள் அந்த நூற்றி ஒரு ரூபாயை உண்டியில் போட்டுருங்க நான் சொல்கிறேன்.
நீங்க முடியல
எனக்காக நீங்கள் போட்டாலும் நான் கொடுத்த பலன் எனக்கு வரும் இல்லையா?
வரும்.
அதுபோல் அந்த குழந்தை ஒரு லிங்கம் பிடிச்சி கொடுத்து தாய் கிரிவலம் சுற்றி வந்தாலும் தாய்க்கு தொப்புள் கொடி உறவும் மகனோட ஆதிக்கம் இருக்குது.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த லிங்கத்தை வந்து கையில பிடிச்சு கிரிவலம் போகிறது இந்த நேரத்துலதான் பண்ணணும். கிரிவலம் வந்து நிறைய பேர் காலையிலயும் போறாங்க, இரவு நேரத்துலயும் போறாங்க.
சரி
இந்த நேரத்துலதான் வந்து கையில லிங்கத்தை எடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி ஏதாவது விதிமுறைகள் இருக்கா ஐயா?
இல்லைங்க ஐயா, காலமும் நேரமும் நாம தான் எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிட்டோம்.
குறிச்சு வச்சு
காலமும் நேரமும் எல்லாம் நேரமே நம்மளுக்கு நல்ல நேரம் தாங்க.
நல்ல நேரம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ராகு காலம், யமகண்டம், குளிகை காலம், இப்படி அர்த்த பிராமணம் இப்படி எல்லாம் குறித்து வச்சுக்கிட்டாங்க. நம்மளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் அழைக்கிறது அவர் அழைச்சித்தானே நம்ம போகிறோம்.
ம்.
நாம் டயத்தை ஃபிக்ஸ் பண்ண போகிறது இல்லையா இல்லைங்க. கடவுள் எப்போ கூப்பிடுறாரோ உங்களுக்கு நல்ல டயத்தை நான் சரி பண்ணி கொடுக்குறேன், நீ நான் கூப்பிடும் போது நீ வர முடியும் ஒழிஞ்சு நீ கூப்பிடும் போது நான் வரமாட்டேன்னு அந்த காலத்தில் ஒரு ஐதீகம் உண்டு.
அப்பதான் நம்ம போகணும். வரணும்.
அப்போ இந்த இடத்துல திருவண்ணாமலையில் பௌர்ணமியில் அதனால தான் ஒரு நிமிஷம் கெரான மாதிரி அரை நிமிஷம் வந்து போகிறதோ ஒரு மணி நேரத்தில் கெரான மாதிரி வந்து போகிறதில்ல. பௌர்ணமி மட்டும் முழு நிலவாக இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருக்கனால அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு என்றைக்குமே முழு நிலவு எல்லாத்துக்குமே நல்ல நேரம் தானே. அதனால் அந்த நேரம் வந்து நம்ம பகலில் இருந்தாலும் இரவில் இருந்தாலும் ஒரு முறை அந்த சிவலிங்கத்தை சுற்றி சாமி கும்பிட்டு வந்தால் நல்லா இருக்குங்க. எத்தனையோ மக்கள் வந்து இந்த லிங்கத்தை பிடிச்சி வச்சு யாருக்கும் தெரியாமல் எத்தனையோ பேர் லிங்கத்தில் பூஜை பண்ணி கடைசியில் அந்த லிங்கத்துக்கிட்ட விளக்கேற்றி பூஜை பண்ணி நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் நடந்திருக்குதுங்க. நிறைய பேர் தொழில் அசுர வளர்ச்சிக்கு வந்திருக்காங்க.
ஓ,
கல்யாணமே ஆகாதவங்களுக்கு அந்த கல்யாணம் கூடி குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் அவங்க திருவண்ணாமலைக்கு சந்திரலிங்கம் பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், எத்தனையோ மக்களுக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம்.
தெரியாம.
இது ஒரு ஆதிகால பரிகாரங்க. இந்த புத்தகத்துலையும் கூட நம்ம நிறைய எழுதியிருக்கோம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கேன். புத்தகமே ஏ ஃபோர் சைஸு, எல்லாரும் வாங்கி படிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த அளவுக்கு அந்த ஒரு சக்தி வந்து அதில் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக போகக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏதேதோ பேசிட்டு போவாங்க இல்லைங்களா. அப்போ ஒரு சிவபுராணத்தை படிச்சுட்டு போகலாம், ஒரு சிவனுடைய பஜனை படிச்சுட்டு போகலாம். சிவனுடைய பாட்டே ஒரு நூறு பாட்டு படிச்சுட்டு போகலாம். இப்படியெல்லாம் சிவனை வந்து நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணி கும்பிடணும்னு நினைக்கிறவங்க அந்த நமச்சிவாயா சொல்லிட்டு போகலாம்.
பிரார்த்தனை பண்ண
இப்படியெல்லாம் சொல்லும்போது நீங்கள் வச்சுக்கிற லிங்கத்துக்கு சக்தி கூடிருச்சுன்னா இது ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் இந்த லிங்கத்தை என்ன பண்ணுறதுன்னு சில பேர் கேட்பாங்க இல்லைங்களா? அந்த ஒரு வருஷமானால் பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு மாதம் சுற்றி வந்தாச்சுன்னா அந்த லிங்கத்தவே எடுத்து பன்னீரில் கரைசி அந்த லிங்கத்தை வந்து கரைசி எல்லோரும் கொஞ்சம் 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 நம்ம முழுமையடைஞ்சு அதை பூஜை பண்ணினதெல்லாம் நம்ம வீட்டில் தெளிச்சுக்கலாங்க, தொழிலில் தெளிச்சுக்கலாம், நம்மளும் குளிச்சுக்கலாம்.
குளிச்சுக்கலாம்.
நம்மளுடைய வீட்டில் எங்கெங்கே எல்லா பீட பிணிகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் விளக்கறக்கு இந்த சிவலிங்கத்தினுடைய பிரசாதம் எல்லா பக்கம் போய் சேரும். மறுபடியும் பன்னெண்டு வருஷமானால் கும்பாபிஷேகம் பண்ணும்போது மறுபடியும் புதுப்பிக்கிறாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் பன்னெண்டு மாதம் ஆச்சுன்னா மறுபடியும் அந்த சிவலிங்கத்தை எடுத்து புதுப்பிச்சு மறுபடியும் திருவண்ணாமலை கிரிவலத்தை நீங்கள் மறுபடியும் தொடரலாம்.
அந்த மாதிரி மறுபடியும்
இப்படி செய்யுங்க. வாழ்க்கையில் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, நல்லதே நடக்கும். சுப மாரிமுத்து.
கண்டிப்பா நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் கிரிவலம் போறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த தகவல் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்பவே நன்றி ஐயா.
வணக்கங்க.